Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் அட்சய திருதியோட சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். அமாவாசை கழித்து மூன்றாவது நாள் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் இந்த அட்சய திருதியை வரும். மூணாவது எண்ணுக்குரிய அதிபதி வந்து குரு. இந்த குரு வந்து உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறாரு. குருவுக்கு பொன்னன் அப்படின்ற பெயரும் இருக்குது. அதனால தான் இந்த தினத்தில் தங்கம் வாங்கணும்னு சொல்கிறாங்க. தங்கம் வாங்க முடியாதவங்க கவலைப்படவே தேவையில்லை. அதுக்கு பதிலாக உப்பு, மஞ்சள், குங்குமம், அரிசி, பருப்பு இந்த மாதிரி பொருட்களை வாங்கி வச்சு லக்ஷ்மி படத்துக்கு பூ போட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு சாமியை வணங்கினாலே போதும், அவங்களுக்கு எல்லா செல்வங்களையும் அந்த லக்ஷ்மி அருள்வாங்க. இந்த அட்சய திருதியைக்கு ஏன் இவ்வளோ சிறப்புன்னு பார்க்கலாம். அட்சய திருதியை அன்னைக்கு தான் கிருதயுகம் பிறந்தது. கங்கை நதி பூமியை தொட்ட நாளும் அதுதான். பாண்டவர்கள் அட்சய பாத்திரத்தை பெற்ற நாளும் அட்சய திருதியை தான். மணிமேகலைக்கு அட்சய பாத்திரம் கிடைத்ததும் இதே நாள் தான். ஐஸ்வர்யலட்சுமி, தானியலட்சுமியும் இன்றைக்கி தான் அவதரிச்சிருக்காங்க. குபேரன் நிதி கலசத்தையும் அட்சய திருதியை அன்னைக்கு தான் வாங்கியிருக்காரு. சிவபெருமான் அன்னபூரணி கிட்ட யாசகம் பெற்றதும் இதே நாள் தான். பராசக்தி அம்சமான சாகம்பரி தேவி காய்கறிகளையும் மூலிகை செடிகளையும் இந்த நாளில் தான் உருவாக்குனாங்க. விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமரும் இந்த தினத்தில் தான் அவதரித்தார். அப்புறம் விநாயகருக்கு வியாசர் வந்து மகாபாரதத்தை போதித்த நாளும் அட்சய திருதி அன்னைக்கு தான். அப்புறம் உணவு கடவுளான அன்னபூரணியும் இன்றைக்கி தான் அவதரிச்சிருக்காங்க. பிரம்மா உலகத்தை படைத்ததும் அட்சய திருதி அன்னைக்கு தான். மதுரை மீனாட்சியை சுந்தரேஸ்வரர் மணந்ததும் அட்சய திருதி அன்னைக்கு தான். மகாலட்சுமி திருமால் மார்பில் தங்கியிருக்க வரம் வாங்கினதும் இதே நாள் தான். அன்னதானம் மற்ற தானங்கள் செய்வதற்கு உகந்த நாளும் இதே தான். பித்திரு பூஜை செய்கிறதுக்கும் இது உகந்த நாளாக கருதுகிறாங்க. அமாவாசைக்கு மூணாவது நாளாக இந்த அட்சய திருதியை எப்போவுமே ஒரு ஒரு வருஷமும் வருது. ஒரு தடவை சந்திரனுக்கு சாபம் கிடச்சிது. அதனால் அவர் தேய்ந்து தேய்ந்து அமாவாசை ஆகிட்டார். மனம் திருந்திய சந்திரன் வந்து அட்சய திருதி அன்னைக்கு தான் அட்சய வரம் பெற்றார். அன்னைய தினத்திலேருந்து திரும்பவும் வளர தொடங்கினார். அரிதான வேலையை சந்திக்கிறது கூட அலப்பிய யோகம்னு சொல்லுவாங்க. அட்சய திருதி அன்னைக்கு நம்ம எந்த விஷயத்தையும் தவறவே விடக்கூடாது. அப்படி தவற விட்டால் ஒரு வருஷம் காத்திருக்க வேண்டியிருக்கும். அட்சய திருதிக்கு இன்னொரு காரணமும் சொல்கிறாங்க. அதாவது அடிபடாத இரண்டாக உடையாத முழு அரிசிக்கு அட்சதைன்னு சொல்லுவாங்க. சதம் என்றால் அடிபட்டு ஊனமாகாதது என்றும் அர்த்தம் உண்டு. அட்சதையால் மதுசூதனனை வணங்குவதால் அந்த திதிக்கு அட்சய திருதி அப்படின்ற பெயரும் வந்ததாக சொல்கிறாங்க.
அட்சய திருதி அன்னைக்கு விரதத்தை முதன் முதல் கடைபிடித்தவர் மகாதயன் அப்படின்ற வியாபாரி தான். மகாலட்சுமியோட பரிபூர்ண அருளை பெறணும்னா ஒருத்தரும் அட்சய திருதி அன்னைக்கு கண்டிப்பாக விரதம் இருக்கணும். அன்னைக்கு அதிகாலையில் நீராடி ஸ்ரீமத் நாராயணனோட நாமங்களை சொல்லி புதிய செயல்களை நீங்கள் தொடங்கலாம். குழந்தைங்களுக்கு கல்வி கொடுக்கறதுக்கு அட்சரப்பியாசம் செய்கிறதுக்கும் இந்த நாள் ஏற்ற நாளாக இருக்குது. கும்பகோணம் பட்டீஸ்வரர் அருகில் உள்ள ஸ்ரீ பரசுநாதர் அப்படின்ற கோயிலில் அட்சய திருதி அன்னைக்கு சிவபெருமானுக்கு காசு மாலை அணிவித்து குபேர பூஜை நடத்துகிறாங்க. அந்த டைமில் சிவனை தரிசித்தால் செல்வம் பெருகும்ன்றது நம்பிக்கையாக இருக்குது. தமிழ்நாட்டில் அட்சய திருதியை விழா திருப்பரங்குன்றம் திருச்சோற்றுத்துறை விளங்குளம் அப்படின்ற கோயிலில் சிறப்பாக நடத்துகிறாங்க. அன்னைக்கு பித்திரு தர்ப்பணம் செய்யும்போது நம்ம தலைமுறைக்கு முந்தைய நமது மூதாதையருக்கும் போய் சேரும் அப்படின்றது ஐதீகம். எனவே அட்சய திருதி அன்றைக்கு செய்யப்படும் பித்திருக்கடன் மிக முக்கியமானதாக கருதுகிறாங்க. வாசுதேவரை வணங்கி அன்னதானம் செய்வதும் கங்கையில் குளிப்பதும் அட்சய திருதி நாளில் கூடுதல் பலனை தரும். மேற்கு வங்காளத்தில் அட்சய திருதி அன்னைக்கு தான் விநாயகரையும் லட்சுமியையும் வணங்கி புது கணக்கு தொடங்குவாங்க. ஏழுமலையான் தன்னோட திருமணத்துக்கு குபேரன் கிட்ட கடன் வாங்கினதாக புராணம் இருக்குது. அவ்வளோ பெரிய பணக்காரரான குபேரன் அட்சய தினத்தன்று தான் மகாலட்சுமியை மனம் உருகி வணங்கி செல்வத்தை பெருக்கினதாக ஐதீகம் இருக்குது. அதனால் அன்றைய தினம் குபேர பூஜை செய்து லட்சுமி பூஜை செய்வது நமக்கு செல்வத்தை அளிக்கும். அட்சய திருத்தன் காலையில் விஷ்ணு பூஜை செய்வது அளவிடற்கரிய பலன்களை தரும். அட்சய தினத்தன்று செய்யப்படும் தானங்களில் உயர்வாக கருதப்படுவது அன்னதானம்தான். அன்னைக்கு லட்சுமி படத்துக்கு ஒரு முழம் பூ போட்டு மனசார பிரார்த்தனை செஞ்சாலே போதும். கனகதார ஸ்தோத்திரம் சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும். அன்னைக்கு மிருத்யுஞ்சய மந்திரத்தை எழுதி குழந்தைகளோட தலையணை அடியில் வச்சா கண் திருஷ்டியும் கழியும். அன்னைக்கு வீட்டில் 4 மூலைகளையும் சோழிகளை போட்டு வைக்கிறது மரபு. அந்த மாதிரி போட்டு வச்சாலும் செல்வம் பெருகும். அட்சய திருதி அன்னைக்கு சத்ரு சாந்தி பூஜைக்கு ஏற்ற தினமாக இருக்குது. அதனால் எதிரிகளோட தொல்லையும் ஒழியும். அட்சய தினத்தன்று சிவனே அன்னபூரணி கிட்ட உணவு பெற்றதால் நவசிவாய மந்திரம் அன்னைக்கு 108 தடவை சொன்னீங்கன்னா உங்களுக்கு பார்வதி பரமேஸ்வரனோட அருளும் கிடைக்கும். அன்னைய தினம் பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள முக்கூடல் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடினால் நம்மளோட எல்லா பாவங்களும் விலகிவிடும். கர்நாடக மாநிலத்தில் அட்சய திருதி அன்னைக்கு தான் பெண்கள் ஒரு மண்டபத்தில் கலசம் வச்சு அதில் கௌரியை எழுந்தருளை செய்து ஸ்வர்ண கௌரி விரதம் கடைபிடிப்பாங்க. அதன் மூலமாக பார்வதி தேவி தங்கள் வீட்டுக்கு வர்றதை நம்புகிறாங்க. அட்சய தினத்தன்று கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள 16 பெருமாள் கோவில்களிலிருந்து 16 பெருமாள்கள் கருடா வாகனத்தில் புறப்படுவாங்க.
அப்போ கும்பகோணம் பெரிய தெருவில் 16 பெருமாள்களும் ஒரு சேர அணிவகுத்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவாங்க. இந்த அற்புத தரிசனம் ஆண்டுக்கு ஒரு முறை தான் நடைபெறும். அன்னைய தினம் 16 பெருமாள்களையும் வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் வளம் கண்டிப்பாக பெருகும். அட்சய திருதியை தினத்தன்று நெல், அரிசி, கோதுமை, தங்கம், பசுமாடு, பானகம், நீர்மோர், விசிறி, குடை போன்றவற்றை தானமாக தரலாம். அன்னைக்கு கொடுக்கும்போது அளிப்பவர்களுக்கு அது நிறைய செல்வத்தை தரும். அட்சய திருதியை நாளில் முன்னோரை நினைத்து எள்ளும் தண்ணீரும் அளித்து வணங்க ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. தண்ணீர் நிரம்பிய குடத்தை தானமாக தருவது சிறப்பானதாக கருதப்படுது. அட்சய திருதியை நாளில் காலையில் எழுந்து நீராடி உணவு எதுவும் உட்கொள்ளாமல் கடவுளை வழிபட்டு தானம் அளித்து பிறருக்கு அன்னம் அளித்த பிறகே உணவை ஏற்க வேண்டும். இது மன தூய்மையையும் ஆரோக்கியத்தையும் நமக்கு ஏற்படுத்துகிறது. இதில் அறநெறியும் சேர்ந்திருப்பதால் பிறவி பயனும் நமக்கு கிடைக்கிறது. அட்சய திருதியை நாளில் வசந்த் மாதவாய நம அப்படின்னு சொல்லி 16 வகை உபசாரங்களால் வசந்த மாதவனை வழிபடுங்கள். முக்கியமான ஒன்று, தானம் செய்ய உகந்த நாளில் தங்கம் வெள்ளி வாங்கி சேமிப்பில் இறங்குவது சாஸ்திரத்துக்கு உடன்பாடில்லை. அட்சய திருதியை தினத்தன்று ஆலம் இலையில் மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபித்து வியாபாரம் நடக்கும் கடையில் வைத்தால் வியாபாரம் பெருகும், எதிரிகள் தொல்லை நீங்கும். அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் பித்திரு பூஜை 3000 மடங்கு நல்ல பலனை தரும். புதன்கிழமை வரும் அட்சய திருதியை தினத்தன்று தானம் செய்தால் அது பல கோடி மடங்கு கூடுதல் பலன்களை தரும். ஏழ்மையாக இருந்தாலும் அட்சய திருதியை தினத்தன்று தானம் செய்தால் செல்வம் கிடைக்கும் அப்படின்னு பவிஷ்ய புராணம் சொல்லுது. ஒவ்வொரு அட்சய திருதிக்கும் தவறாமல் தானம் செய்தால் மறுபிறவியில் அரசனுக்கு இணையான செல்வந்தர்களாக பிறப்பார்கள் என்பது ஐதீகம். மகாலட்சுமியின் அருள் பெற வேண்டுமானால் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து பூஜை அறையில் விளக்கேற்றி வணங்கி மகாலட்சுமி பெயரை உச்சரித்தாலே போதும், செல்வம் தானாக தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.